ஹே கௌரி அக்கா, ஆ கொஞ்சோண்டு புறமோரு புறமோர் வாங்கதான் வீட்டு பக்கம் வருவியா? வா உள்ள. இல்லக்கா, வாடி.
அட
இல்ல வேலை. ஏய் வாடி. சரி வர பாசக்கார அக்கா. சரி விஷயம் தெரியுமா? இந்த பக்கத்து வீட்டு சீதா இருக்கால, அவ மாமியாருக்கு கொரோனா அறிகுறி இருக்குதான். அவ ஒரே சந்தோஷமா சுத்திக்கிட்டு இருக்கா.
அப்படியா?
ஐயோ ஆமா, உங்க பொண்ணு எங்க? ஆ இரு கூப்பிடுறேன். பூர்ணிமா. ஆ ஆமா ஆண்டி ஹாய். அட நெடு நெடுன்னு வளர்ந்துட்டாளே. ஏ ஆண்டி ம் நல்ல டான்ஸ் கூட ஆடுவா. ஆ ஆடு ஆ ஆடு.
All around the mulberry bush, the monkey chased the weasel.
Ah
The monkey thought 'twas all in good fun. Pop goes the weasel. A penny for a spool of thread, a tuppence for a needle. That's the way the money goes.
ஏய் சூப்பர்கா.
Pop goes the weasel.
இப்ப நல்லா பாட்டு பாடுவா. ம் ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே, வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே. ஹே அன்னிக்கால பண்ணுந்தே அந்த எக்ஸசைஸ் ஆன்டிக் பண்ணி காட்டு. ம் ஓ பாத்தியா மூச்சு பிடிக்காம கத்துற பாத்தியா?
இது வேறயா?
செல்ல குட்டி. இப்போ அந்த யோகாசனம் பண்ணு. அந்த பப்பி டான்ஸ் ஆடு, பாட்டு பாடு, எக்ஸசைஸ், மார்ச் பாஸ்ட். ஆடுறாமா ஆடுறாமா ஆடுறாமா. ஆ கால் முக்கு தொடுவேன் ஆண்டி. இங்க பாருங்க விரல் வித்த. ஈ எம்ஜிஆர், இப்ப சிவாஜி, இப்ப டிஆர். நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்ட மொத்த வித்தையும் காட்டினது அவங்க வாயிலேருந்து வர ஒத்த வார்த்தைக்காக. அட பொண்ணு நல்லா நிறைய சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கீங்க, ரொம்ப டேலண்டடா இருக்காக்கா. அடங்கப்பா, என் பொண்ணாச்சே, என் செல்லம். சரி உஷாக்கா, நான் கிளம்புற நேரம் ஆச்சு. ஆ சரி, இந்தா புறமூர் கேட்டல. ஆ வரேன்.
கவிதா, உஷாக்கா, கொஞ்சோண்டு சக்கரை. மறுபடியுமா? இந்தாடி, ஃபுல்லாக குடிச்சிரு. இப்போ ஜூஸா மில்க் ஷேக்கான்னு தெரியலையே. புது டிஷ்ஷா? அம்மா, என்னம்மா இது? அதுவா, இந்த கபசுர குடிநீரும் கஷாயத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு ரெசிபி வாட்ஸ்அப்பில் வந்துச்சு. விட்டுவன்னா நான் பட்டுன்னு எடுத்து செஞ்சு கொடுத்துட்டேன்ல. இது குடிச்சா கொரோனாவே வராதான். ஏன் இருக்கிற கொரோனாவே சரியாயிடுமா? வாட்ஸ்அப்பில் எல்லாமே வருது. இது எப்படி செஞ்சேனா, மிளகு, திப்பிலி, கருவேப்பிலை எல்லாமே இருக்கு. Don't worry, I will take care. கொஞ்சம் ப்ரீத் பண்ணுங்க, ப்ரீத் பண்ணுங்க. ஆ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கஷாயம் கரெக்டாக இருக்கும். இந்தாங்க.
எல்லாம் கொஞ்சம் கொதிக்க வச்சு எடுக்கணும்.
வாட்ஸ்அப்பில் எல்லாமே இருக்கு. ஏன் எய்ட்ஸு, கேன்சரு எல்லாத்துக்குமே மருந்து நான் செஞ்சு தருவேன். ஆ வாட்ஸ்அப் மெசேஜ்.
அடுத்த கஷாயத்துக்கு ரெசிபி அனுப்பிட்டீங்களாடா?
மா ஏம்மா, இந்த தோசை கொஞ்சம் தீயாம எத்துன்னு வரியா?
ஏன் சொல்ல மாட்டீங்க? இங்க ஒருத்தி ஆக்கி போட்டு உங்களுக்கு வேலை செய்யறதுனால தானே இப்படி பேசுறீங்க. நான் போனா நக்கின்னு போயிடுவீங்க.
இல்லம்மா, தோசை
சரி, நான் அப்படியே சாப்பிட்டுக்கிறேன். நான் ஒருத்தி இருக்கிறதுனால தானே. நான் போனாதான் என் அருமை தெரியும் உங்களுக்கு.
இதுக்கு தீஞ்ச தோசையே பரவாயில்லையே. மம்மி, நான் உனக்கு இன்னைக்கு ஹெல்ப் பண்றேன். உனக்கு காஃபி போடுறேன். ஷாரி, உதவி பண்ணலனாலும் உபத்திரம் பண்ணாம இரு. இதெல்லாம் என் தலை எழுத்து. சரி, நீயே பண்ணு. ஹெல்ப் பண்ணலான்னு வந்தா ரொம்ப தான் பண்றேன். போ போ.
ஒருத்தி கஷ்டப்பட்டு தனியாக வேலை செஞ்சுட்டு இருக்காளே, ஹெல்ப் பண்ணணும்னு உங்க யாருக்காவது ஒருத்தருக்கு தோணுச்சா? எல்லாம் நான் போனாதான் என் அருமை தெரியும்.
மா, இந்த காலையில் அழுக்கே போலம்மா.
நான் போனாதான் என் அருமை உங்களுக்கு தெரியும்.
என்ன சொல்கிறாங்க?
ஐயோ, மெட்டியோல தொடரும் போட்டாங்களா? அப்பா, நான் போனாதான் என் என் அருமை உங்களுக்கு தெரியும். ஆ ஆமா, சாப்பிடல. நான் போனாதான் என் அருமை.